எல்லாம் வந்து திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்ல இருக்க வாழை தூக்குல அப்படின்னு இருக்கும் நிறைய வந்துட்டு இருக்க இது இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நம்ம எத்திரிட்டு போய் புகுத்துற மாதிரி இல்ல கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாமோ ஏன்னா இருக்கிறதுல உச்ச வார்த்தைகள் போட்டிருக்க மாதிரி இருக்கு கோவத்துல கொத்தளிக்கும் போது பேசுற வார்த்தைகள் தானே நீங்க கேட்டது இல்லையா வெளியில ரோட்லதான் தகராறு நடங்கும்போது என்னென்ன வார்த்தைகள் வரும்னு கேட்டிருப்பீங்கல்ல அந்த மாதிரி வார்த்தைகள் தான் அது அந்த கம்மி பண்ணி பசங்களுக்கு நம்மளே போய் மாதிரி அப்படி எல்லாம் இருக்காது இது வந்து இது வந்து நம்ம வந்து வெளியில எங்கேயுமே நம்ம போய் கேட்காம எங்கேயுமே நம்ம கேட்டது இல்லாத மாதிரி ரியாக்ட் பண்ற மாதிரி இருக்கு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமா நானும் சினிமா பாக்குறேன் தேவையான இடங்களில் சில படங்கள் வந்துட்டு வந்துட்டுருக்கும் ரோட்டில் சண்டை நடக்கும்போது போது ஏபோடு இறங்கி வேலை செய்கிற ஆளு நம்ம எங்கெங்கே என்னென்ன மாதிரி பேசுவாங்க எந்தெந்த கேரக்டர் என்னென்ன கோவம் தான் எவ்வளோ வேகமாக அந்த கோவத்தை வெளிப்படுத்தும் அந்த கேரக்டராக தான் இது பேசியிருக்கேன் தவிர இந்த வார்த்தையெல்லாம் எல்லாம் கண்டினியூ பண்ணுங்கன்றதுக்காகலாம் கிடையாது அந்த எண்ணமும் கிடையாது மேடையில் நீங்கள் பேசும்போது அதான் சொன்னீங்க மயிலாமல் மௌன்ராஜ் மோன்ராஜ் ஒரு நிமிஷம் அவர் பேசிகிட்டு இருக்காரு அவர் கொஸ்டின் மேடல் நீங்க குத்து அந்த மாதிரி ரத்தம் தெறிக்கிற மாதிரி அந்த தான் சொல்றீங்க ஆமாங்க நீங்க வந்து களத்துல போய் இறங்கி பாருங்க வந்து நீங்க ஒரு தகராறு பண்ணி ரோட்ல போற ஒரு பொண்ணை கை பிடிச்சி எழுப்பான் உங்களால வீடியோ மட்டும் தான் எனக்கு எடுக்க முடியும் உங்களால எடுத்து கேட்கவே முடியாது உங்களுக்கு தான் பிரச்சனை இப்ப எவனும் போய் சட்டை பிடிச்சு எழுதுறானா அவன தான் கேஸ் போடுறதுக்கு பத்து பேர் ரெடியா இருக்கான் ஆனா கை பிடிச்சி எழுத்தவன் வந்து ஈஸியா போயிடுவான் அந்த மாதிரி தான் நம்ம இருக்கோம் இன்னைக்கு அவனெல்லாம் அடிச்சு உதைக்கிறக்கு ஒரு ஹீரோ வேணும் அவனு அது நம்ம செய்ய முடியாது நம்ம அதை வந்து நான் படம் மூலமா நான் செஞ்சிருக்கேன் நீங்க கேட்டீங்கல்ல மீடியா வந்து சட்டப்பிடிக்குமான் வீடியோ எடுக்குமான்னு கேட்டீங்கல்ல அந்த வீடியோ எடுத்து

டேய் பத்து பேர் வீட்டு முன்னாடி நின்றுட்டு வீட்டை உடச்சு நிற்கிற பொசிஷன்லாம் இன்றைக்கி நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது அதனால தான் ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பது போலீஸ் ஸ்டேஷன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது இல்லைன்னா ஒரே ஒரு ஸ்டேஷன் இருந்தால் போகுது சென்னையில் மட்டும் எங்கேயுமே நல்லது நடந்துக்கிட்டு இருக்குண்ணா ஸோ அது அந்த நேரத்தில் ஒரு மனுஷன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான் எத்தனை வெட்டு குத்து கேஸ் ஒரு நாளைக்கு நடக்குதுன்னு கணக்கு இருக்குமா தெரியுமா உங்களுக்கு இதை வந்து நாங்கள் வந்து என்டர்டைன் பண்ணல இதுவும் இருக்குது சினிமாவில் ஆனால் அதை மீறி ஒரு விஷயம் இருக்கும் படத்தில் என்ஜாய் பண்ணுற மாதிரி எமோஷன் ஆகிற மாதிரி கண்காங்குற மாதிரி அதையும் நான் சொன்னேனே கண்கலங்கிற மாதிரி ஹா இப்படி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கா பாசம்னா சொன்னால் இப்படிலாம் இருக்கலாமா நே சொன்னால் இப்படி இருக்கலாமா ஒருத்தருக்கு அர்ப்பணிப்புன்றது இப்படி இருக்கலாமா இதுவும் காட்டியிருக்கோம் நான் அதையும் சொன்னேன் இதையும் தான் சொன்னேன் இது வந்து ஒரு யூத்துக்காக ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு பேஸில் ஒரு கதை ஒரு ஆக்ஷன் அது இது இன்னொன்று வந்து ஒரு ஃபேமிலிக்காக ஒரு ஏரியா இன்னும் சின்ன பசங்களுக்காக ஒரு ஏரியா நல்ல காமெடி யோகி பாபு எங்கே போயிட்டார் அவருக்கு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது படத்தில் வந்து வெறும் வெட்டுக்கூத்துலாம் பண்ணுறாங்க நான் கிடையவே கிடையாது முதல் படத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் வெட்டுக்குத்தும் இருக்கும் ஆனால் கொஞ்சம் ஆறில் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் இப்போ இதுல கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா நான் முதலே சொல்லிடுறேன் நான் கரெக்டாக நான் வந்து இப்போ வந்து மறைக்கல நான் முதல்ல சொல்லிடுறேன் ஓட்டும் காட்டியாச்சு நீங்கள் பேசும்போதே அந்த கிளைமேக்ஸ் தெரிஞ்சுது அவ்வளோ வேகமாக இருந்தது நிறைய படம் ஸ்பீடாக தான் இருக்கும் உங்கள் படம் இந்த படம் வே அதை விட பயங்கர ஸ்பீடாக இருக்கும் போல் இருக்குது இந்த படத்துல எல்லா படத்தையும் தாண்டி என்ன ஸ்பெஷலாக இருக்கும் ஸ்பெஷல் நான் சொன்னேன் இல்லையா முதல்ல நிறைய வந்து ஒரு ஆக்ஷனுக்கு வந்து ஒரு ரீசனபுள் ஆக்ஷனாக இருக்கும் அதுதான் ஸ்பெஷலாகவே நான் சொல்லுவேன் ஏன்னா ஆக்ஷன் படம் இப்போ வந்து ஒரு போலீஸ் படம்னு எடுத்தால் போலீஸோட எக்ஸ்க்ளூசிவாக பண்ணணுன்னா கொஞ்சம் போராடி நிறைய விஷயங்கள்லாம் கேதர் பண்ணி அதான் ஆடியன்ஸை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறது தான் அது அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு எவ்வளோ கேதர் பண்ணணும் அதே மாதிரி ஆக்ஷன் வரும்போது எவ்வளோ நம்ம வந்து அதை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்குறோம் ஏன்னா ஆக்ஷன்றது ஆனால் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது கன்ஃபார்மாக இது வந்து ஒரு சினிமா தானே தெரியும் அந்த அதை வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக கொடுக்குறோம் எவ்வளோ யதார்த்தமாக கொடுக்குறோம் அது உண்மையிலே அந்த ஆக்ஷன் தேவையானதாக ஆக்குறோம் ஸ்க்ரீன் பிளேயில் இது வந்து தேவை ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு அரியாயம் போடும்போது வெட்டுத்து மிதுக்கி தூக்கி போட்டு நமக்கு தோணும் அது நம்ம ஒரு ஹீரோ மூலமாக நம்ம மனசில் உள்ள கொந்தளிப்பெல்லாம் வந்து சினிமாவில் வந்து நம்ம நம்ம ஹீரோ மூலமாக ரத்னம் மூலமாக அது ரத்ன விஷால் மூலமாக அப்படின்னு அப்படி போயிட்டே இருக்கும் அது அவ்வளோதான் சொல்லி சொன்னீங்க அது வந்து ஒரே டேக்லேயே எடுத்துட்டீங்களா இல்லைன்னா ரெண்டு மூணு நாள் ரிஹர்சல் போனீங்க ரெண்டு நாள் சார் மொத்தம் அதில் ஒரு ஒன்றே முக்கால் நாள் வந்து ரிஹர்சல் ஒவ்வொரு பார்ட்டாக வந்து ரிஹர்சல் பண்ணோம் அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் லென்த்து முதல்ல வந்து ரோட்லேயே வந்து சாக் பீஸில் ஒரு ஸ்கெட்சு போட்டு நல்ல கார் பொம்மை ஜீப் பொம்மை பஸ் பொம்மைகளை வச்சு எங்கெங்கே இடிக்கணும் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கோடு போட்டு வரைஞ்சி எல்லோரும் ஒரு ஜூனியர் இருந்து மொத்த டெக்னீஷியன்ஸையும் ஒன்றா நிறுத்தி அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்து ஏன்னா இதில் வந்து யார் ஒருத்தர் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து குறுக்க தெரியாமல் வந்து ஓடி வந்து கேமராவை தட்டி விட்டாலும் திருப்பி ஒன்றுமோர் போகணும் அது வந்து ஆக்ஷன் சிக்னல்ஸுன்றதுலாம் அது ரொம்ப ரிஸ்க் அதிகம் அதனால் எல்லாருக்கும் அந்த ட்ரைனிங்கை கொடுத்து ஒரு ஒன்றரை நாள் ஒன்றே முக்கால் நாள் வந்து ரிஹர்சல் ஆக்சுவலாக நான் மூணு நாள் பிளான் பண்ணால் ரெண்டு நாள் முடிச்சுட்டு வந்தோம் ஏன்னா இதில் வந்து கம்யூனிகேஷன் ஒன்று இருக்குது ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்கன்னு இருக்கீங்க ஹீரோ ஒரு இடத்துல ஹீரோயின் ஒரு இடத்துல அந்த ஃபைட்டர்ஸ் வராங்க அந்த மாதிரிலாம் சொன்னீங்க இதில் வந்து கேமராமேன் வந்து வண்டி வண்டி தாவி தாவி வேறு எடுத்துருக்காரு சிங்கிள் கேமராவில் எடுத்துருக்காரு நீங்கள் எதுனா கேஷுவாலிட்டிஸ் எதுனா இருந்துச்சா எதுனா அடிக்கடி பட்டு அந்த மாதிரி எதனா சம்பவங்கள் எதனால் நினச்சி அந்த மாதிரி எதுவும் நடக்கல ரொம்ப எல்லாருமே வந்து சேஃபா எஸ்கேப் ஆகிட்டோம் சார் ஹரி சார் சார் ஹரி சார் உங்க படத்துக்கு ரத்னன்னு பேர் வச்சிருக்கீங்க ஆமா நீங்க ஆ ஓகே ஓகே காவேரி ஸ்ட்ரீட்ல தான் நான் ரொம்ப நாள் குடியிருந்தேன் காவேரி ஸ்ட்ரீட்ல ரத்னன்னு படத்துக்கு பேர் வச்சிருக்கீங்க இந்த படம் உங்க படத்துல ரத்தம் எப்போதுமே ಜಾசியா இருக்கும் இதெல்லாம் துக்குளா இருக்குன்னு சொன்னீங்க ஆனா ரத்தம் மட்டும் இருக்குமா ரத்னமாவே இருக்குமா ரத்னமாவே இருக்குமா ஏன்னா உங்க உங்க உறவினர் ஒருத்தரோட பேர் ரத்தனம் அப்படியா அதனால் இந்த பேரை வச்சிருக்கீங்களா இந்த படத்துக்கு வந்து ஒரு பேர் தேவைப்பட்டுச்சு நிறையா இருக்கிற நல்ல டைட்டிலில் இந்த டைட்டில் நல்ல டைட்டில் ஆக்சுவலாக இந்த படத்துக்கு ரத்தம் டைட்டில் வச்சுருந்தேன் கதைக்கு ரிலேட்டடாக ஒரு விஷயம் இருக்குது அதில் ஸோ அது அப்படியே வந்து அந்த படம் ஏற்கனவே வந்துருச்சு ரத்தம் ஒன்று இப்போது அதனால் வந்து அதை வந்து ரத்னமா மாத்தி ஹீரோ நேம்ல சார் அப்புறம் பிரியா பவானி சங்கர் இங்க ஏன்னா விஷால் சார் சொல்றப்ப சொன்னாரு ஹீரோயினுக்கும் நீங்க ஈக்குவல் அதான் அவரு படத்துல கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தீங்க நாங்களும் பார்த்தோம் ஏன் வரல அவங்க என்ன ரீசன் அவங்க எங்க ஷூட்டிங்ல இருக்காங்கன்னு சொன்னாங்க அவங்க படப்பிடிப்புக்காக வெளியூர்ல இருக்க வெளியூர்ல இருக்காங்கன்னு சொன்னாங்க சார்